புதுச்சேரி ஆளுநர், முதல்வர், கல்வித்துறை அமைச்சர், தலைமை செயலர், கல்வித்துறை செயலர், சுகாதாரத்துறை செயலர், சுகாதாரத்துறை இயக்குனர், சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கன்வீனர்களுக்கு சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் நாராயணசாமி அனுப்பியுள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு மட்டுமே அரசு இடஒதுக்கீட்டில் ஜிப்மர் மற்றும் சென்டாக் மூலம் புதுச்சேரி அரசு இடஒதுக்கீட்டில் இடம் அளிக்கப்படும் என்றும், புதுவையில் பிறந்து 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு மட்டுமே காமராஜர் கல்வி நிதி உதவி அளிக்கப்படும் என்றும், போர்க்கால அடிப்படையில் சட்டமன்றத்தில் கொள்கை முடிவெடுத்து உடனடியாக அறிவித்து மருத்துவம் படிக்க விண்ணப்பங்களை வெளியிட வேண்டும். இல்லை என்றால் வெளி மாநில மாணவர்கள் 5 ஆண்டுகள் மட்டுமே புதுச்சேரியில் குடிபெயர்ந்து தனியார் பள்ளிகளில் படித்து முடித்துவிட்டு இடஒதுக்கீடு மற்றும் காமராஜர் கல்வி நிதி உதவி பயனையும் அனுபவித்துவிட்டு படிப்பு முடிந்தவுடன் அவர்களது மாநிலத்திற்கு சென்று விடுகின்றனர். இதனால் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் பாதிக்கப்படுவதுடன் மக்களின் வரி பணமும் அரசு நிதியும் வீணாகிறது. எனவே புதுச்சேரி மாநில மாணவர்கள் மட்டுமே பயனளிக்கும் விதமாக சென்டாக் மருத்துவ கையேட்டை வெளியிட்டு உடனடியாக கலந்தாய்வு நடத்த வேண்டும் என புதுவை மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் நாராயணசாமி அளித்துள்ள மனுவில் கூறப்பட்டுள்ளது.